ஹாய் தங்கம், எல்லாருக்கும் இன்றைய காலை வணக்கம். தங்கம், நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ தெரிந்தவனுடன் வாழ்க்கை இருப்பதில்லை, பாசங்காட்ட தெரிந்தவனுடன் உறவுகள் இருப்பதில்லை, உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. தங்க, நீ உறங்கிக் கொண்டிருந்தாலும் உனக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொள்ளாவிட்டால் சாகும் வரை நீ உழைத்து கொண்டு தான் தங்க இருக்கணும். தங்க, நான் சொன்னால் உண்மையிலே பாருங்கள், ஒரு சிலர் பெண்களுமே சரி ஆண்களுமே சரி குடும்பத்தில் ரொம்பவே கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகளால் கணவன் மனைவி பிரச்சனையால் வாழ்க்கையே இல்லாமல் இழந்திருக்கிறவங்க நிறைய பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. நான் வாழ தெரிஞ்சுதான் வாழ்க்கை இருப்பதில்லை. உண்மையான பாசம் இருக்கிறவங்கள்ட்ட எந்த உறவுகளுமே இப்போ இருக்கிறது கிடையாது. நடிக்கிறாங்க பாருங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கள்ட்ட தான் உறவுகள் இருக்கும். உழைக்கிறவங்கள்ட்ட பணம் இருக்காது. தங்கம், நீ உறங்கி கொண்டு இருந்தாலும் உனக்கு இன்றைக்கி 10 ரூபா வருமானம் வருதுன்னா அதை நீ கரெக்டாக பயன்படுத்தணும். அதை வந்து நீ நல்லா பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நான் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிறேன்னா நீ வந்து சாகும் வரை கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. தகுதிக்கு மீறி நம்ம யாருக்கும் கடனும் வாங்கி கொடுக்கக்கூடாது. தகுதிக்கு மீறி நம்ம கடனும் வாங்கக்கூடாது. ஏன்னா பணம் தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்கும். தகுதிக்கு மீறி நம்ம கடன் வாங்கக்கூடாது, அது கொடுக்க முடியாத சூழ்நிலை நம்மளுக்கு பிரச்சனை வருது. அதே மாதிரி நம்மளுக்கு தகுதி மீறி யாருக்கும் வாங்கி கொடுத்தாலும் அவங்க கொடுக்கலன்னா நமக்கு பிரச்சனை வரும். பணம் வந்து நல்லவங்களும் கெட்டவங்களாக்கும், கெட்டவங்களையும் நல்லவங்களாக்கிடுது பணம். அடுத்தவரிடம் இருப்பதெல்லாம் நம்மிடம் இருக்கிறதா என்று தான் நம்ம பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்று நம்ம பார்க்க தவறி விடுகிறோம். அடுத்தவங்கள்ட்ட இருக்க கார் இருக்குது, மாடி வீடு இருக்குது, ஐயோ நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் நம்மளை விட கஷ்டப்படுறவங்க. இப்போ அப்படி நம்மளோட கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க நம்ம பார்த்தோன்னு வச்சுங்களேன், அதுக்கு நம்மளோட வாழ்க்கை நமக்கு சிறப்பானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தானே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.